அகமகிழ்வோம். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, சாவை வீழ்த்தி வெற்றி பெற்ற சரித்திர நாயகன் இயேசு உயிர்த்த உன்னத இரவு இன்று. ஆண்டவரின் பாஸ்கா திருவிழிப்பு. பாஸ்கா என்றாலே கடந்து போதல் என்று பொருள். சாவை கடந்து வெற்றி பெற்ற இயேசுவை போன்று செங்கடலை கடந்து அடிமை வாழ்வை ஒழித்து வாக்களிக்கப்பட்ட வளமான கானான் நாட்டிற்கு இஸ்ரேல் மக்கள் கடந்து சென்றதை போன்று நாமும் நம்முடைய பாவ இயல்புகளை களைந்து பழைய வாழ்வை மறந்து இயேசுவின் அன்பை பெற்ற புதிய மக்களாக மனமாற்றம் பெற்று வாழ இன்றைய திருவழிபாடு நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. இயேசுவின் உயிர்ப்பு உன்னதமானது. ஆண்டவர் உயிர்த்தார் என்பதனால்தான் நம்முடைய விசுவாசம் உறுதி பெறுகின்றது. இனி நாம் பாவத்திற்கு, பயத்திற்கு, பலவீனத்திற்கு, சந்தேகத்திற்கு எதற்கும் அடிமை இல்லை. உயிர்ப்பிலே நம்பிக்கை கொண்ட மக்களாக, உயிர்ப்பின் பலனாகிய மீட்பை நமக்கு சொந்தமாக்கி கொண்டவர்களாக, நமது அடிச்சுவடுகள் மூலம் பிறரையும் இயேசுவின் பாதத்தில் கொண்டு வந்து சேர்க்க உறுதி பூண்டவர்களாக இத்திருப்பலியிலேயே பங்கெடுப்போம். இன்றைய வழிபாடானது 4 பிரிவுகளை கொண்டுள்ளது. ஒளி வழிபாடு, இறை வார்த்தை வழிபாடு, திருமுழுக்கு வழிபாடு, நற்கருணை வழிபாடு. அனைத்து திருவழிபாட்டு நிகழ்வுகளிலும் பக்தியோடு பங்கெடுப்போம். இறை அருள் பெறுவோம்.
அன்புக்குரியவர்களே, அனைவரும் அமைதியாக இருக்கவும்.
இல்லை, இல்லை,
அனைவரும் எழுந்து நிற்கவும்.
விளக்குகள் அணைக்கப்பட நம்முடைய வழிபாடு இப்பொழுது ஆரம்பமாகும்.